சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவிலின் திருப்பணிகளுக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ததன் அடிப்படையில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இன்று மகா சம்ப்ரோக்ஷணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தமிழக அரசு செய்திருந்த சிறப்பு ஏற்பாடு காரணமாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிரமம் இன்றி சுவாமி தரிசனம் செய்தனர். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் அறுபத்தி நான்காவது திருத்தலமாக போற்றப்படும் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவிலின் பாரம்பரிய தொன்மை மாறாமல் புனரமைப்பு மற்றும் திருப்பணிகள் மேற்கொள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஐந்து கோடி ரூபாய் அனுமதித்திருந்தார். அதன்படி திருப்பணிகள் நடைபெற்று கடந்த எட்டாம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்கின. இன்று மகா சம்ப்ரோக்ஷண விழா அதிகாலை மூன்று மணிக்கு விஸ்வரூபம், கும்ப ஆராதனம், காலசந்தி நிகழ்வுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து காலஹோமம், திவ்ய பிரபந்த சேவை, வேத பாராயணம் நடைபெற்றன. தொடர்ந்து பெருமாள் கும்பத்துடன் சன்னதியில் எழுந்தருளினார். பின்னர் ராஜகோபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள தங்கமூலாம் பூசப்பட்ட கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி வேத மந்திரங்கள் ஒலிக்க மங்கள இசையுடன் மகா சம்ப்ரோக்ஷணம் நடைபெற்றது. அப்போது அங்கு குழுமியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி கோஷங்கள் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். பார்த்தசாரதி கோவில் சம்ப்ரோக்ஷண விழாவையொட்டி சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இருநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதன் காரணமாக பக்தர்கள் சிரமம் இன்றி சுவாமி தரிசனம் செய்தனர்.